நம்ம சபாஷ் இந்தியா நிகழ்ச்சியில உடம்ப வளைச்சு ஜிம்னாஸ்டிக் எல்லாம் பண்ணி நிறைய சாதனைகள் பண்ணிருக்காங்க. சமீபமா ஒருத்தர் பாத்தீங்கன்னா 360 டிகிரி கையை திருப்பி ஒரு வித்தியாசமான சாதனை பண்ணாரு. ஆனா ஒரு சின்ன பொண்ணு, மும்பையை சேர்ந்த சஜ்மா ஷேக், நானும் ஒரு
இது உங்கள் உயிருக்கே பேராபத்தை விளைவிக்கும்.
A few years later.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜீ தமிழ்.
சொல்வதெல்லாம் உண்மை.
வணக்கம். சொல்வதெல்லாம் உண்மை. நேர்களே, ஒரு 15 வயது பெண் விரட்டி விரட்டி காதலிக்கிறார் ஒரு பையன்.
A few years later.
Zee Tamil, இது நம்ம சேனல்.
ரவுண்ட். ஏன்னா உங்க காசு இனிமே போகாது.
அப்படிங்களா?
ஏன்னா தனியா ஒரு 1 lakh நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இதை வச்சு இப்ப விளையாடணும்.
Super super.
இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? ஓகே, Let's start third round.
அப்ப இது எங்க வச்சிரும்.
Onion.
A few years later.
டேய், யாரா அவன்? நம்ம கிளாஸ் பொண்ணுங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசி.
A few years later.
இந்த சட்டம் வர 53 வகையான மீனை பிடிக்கக்கூடாது. எதுக்கு பிடிக்கக்கூடாது? 1987 53 போட்ட சட்டங்கள்லாம் பல சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கு. 83 போட்ட சட்டம் இன்னைக்கு வரைக்கும் திருத்தப்படாம இருக்குது.
ஆர்ப்பரிக்கும் ஆரவாரத்தோடு, நட்சத்திரங்களின் ஆத்மார்த்தமான உணர்வுகளோடு
வருஷம் ஆரம்பத்திலே வச்சான் பாருங்க ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்.
ஜீ குடும்பத்தின் பிரம்மாண்ட வெற்றி திருவிழா.
A few years later.
என்னடா நடக்குது இங்க?
ஒன்ன வச்சுக்கிட்டு
ப்ளீஸ் இப்ப புரிஞ்சு. ஏஞ்சல் வந்து அந்த ஐஸ் கட்டி மேல நிக்கணும். அந்த ஆக்ஸ் எடுத்து அங்க வச்சிருக்கிற அந்த ரெண்டு மரக்கட்டைகளை நீங்க வெட்டணும். உட்டன் போர்ட்ஸ் இருக்குல்ல இங்க டேபிள்ல, அதை எடுத்து ஒன் பை ஒன்னா குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்ல வந்து நீங்க அடுக்கிட்டே வரணும். அக்கா தூக்க முடியல.
Zee Thirai TV Ident.
ரத்தத்துல கலந்தது சினிமா, நம்ம ஜீ போல எதுவும் வருமா? ஆக்ஷன் டிராமா காமெடியும் போதுமா? இல்ல சயின்ஸ் ஃபிக்ஷன் ஹாரர் மூவி வேணுமா? லாக்டவுன் நண்பன் திரைப்படங்களோடு கொண்டாடுவோம். ஜீ திரை, ரத்தத்துல கலந்தது cinema.
Hello Mrs Janaki here.
Hi Janaki, எப்படி இருக்கீங்க?
கடுப்பா இருக்கேன்.
என்னாச்சு?
லாக்டவுன்ல என்ன பண்றதுனே தெரியல, போர் அடிக்குது.
அப்ப டிவி பாருங்க.
பார்த்த படத்தை எத்தனை தடவை திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கு.
படத்தோட
தினமும் இரவு 7 மணிக்கு ஜீ திரை, ரத்தத்தில் கலந்தது சினிமா. ZEE5 ஆப்பை உடனே டவுன்லோட் செய்யுங்கள்.
எங்களின் ஒரு வருட பயணத்திற்கு உறுதுணையாக செயல்பட்ட அனைத்து கேபிள் ஆபரேட்டர்கள், இணையதள நண்பர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்கள், ஸ்பான்சர்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்குவித்த மக்களுக்கு இந்த வெற்றியினை சமர்ப்பிக்கின்றோம். ஜீ திரை, ரத்தத்தில் கலந்தது cinema.
A few years later.
எல்லாருமே ஹீரோ தான், எல்லா லைஃப் மூவி தான், மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்க்கும் வெள்ளி திரையோ ஜாலி தான். Super cinema, soap cinema, action cinema, latest cinema, great cinema, mass cinema.
ஏங்க நம்ம ஜீ திரைக்கு வந்திருக்கீங்க. ஏங்க சோக்கான இந்த செப்டம்பர்ல ஒவ்வொரு படமும் சும்மா நச்சுன்னு நறுக்குன்னு இருக்குதுங்க. ஏங்க இங்கிட்டு பாருங்க, ladies super star thriller entertainment என்ன சார் போய்கிட்டு இருக்கு. வெள்ளித்திரைய நம்ம ஜீ திரையில தாங்க. ஜீ திரை ரத்தத்துல கலந்துதான் சினிமா. ஏங்க.
எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you so much sir. நன்றி, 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 நன்றி.
தமிழுக்கு சிறப்பாம் ழகரம் என்பது போல் தமிழகத்துக்கு மேலும் பெருமை சேர்க்க வருகிறது.
யாருக்கும் சார்பில்லாமல் நடுநிலையாக.
புதிய தேடலுடன் டிஜிட்டல் தளத்தில் களமிறங்குகிறோம்.
உங்களின் குரலாக ஒலிக்க விரைவில் வருகிறது. ஜீ தமிழ்.
கொளத்தூர் மணியன்ட்ட நான் கேட்குறேன், அந்த நான் வீரப்பனை சந்திக்கிறதுக்கான ஒரு முயற்சி பண்ணுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு ஜெயிலில் இருக்க.
செல்போன் ரீசார்ஜ் கட்டணங்களை மீண்டும் உயர்த்த உள்ளதாக தகவல் வெளியாகி வாடிக்கையாளர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் டிசம்பர் மாதத்தில் அனைத்து தனியார் நிறுவனங்களும் தங்களுடைய செல்போன் சேவைக்கான ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலையில் விலை